அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்தஸ்தே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதத்தில் ரொம்ப முக்கியமான நல்ல பலன்கள் சொல்லலான் இருக்கோம். அதுக்கு ஒரு ஒரு ராசி லக்னங்களில் நமக்கு எந்தெந்த மாதிரி கனெக்டிவிட்டி இருக்கிறது, எந்தெந்த மாதிரி விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும், எந்த சத்காரியங்கள் நடக்கும், நல்ல பலன்கள் நடக்குங்கிறத பார்க்கலாம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நம்பர் ஒன் வேலையில் நீங்கள் தான் இருப்பீங்க. நீங்கள் வேலையே இல்லாத ஆட்களாக இருந்தாலும் இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு அருமையான வேலை கிடைக்கும். அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி பெறும், முதல் விஷயம். ரெண்டாவது, எடுக்கிற காரியமே ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்கே, நம்மளால் எப்படி இது செய்ய முடியுங்கிற ஒரு திங்கிங்லாம் இனிமேல் காணாமல் போயிடும். நல்லா பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி கணக்கச்சிதமாக ஜம்மு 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 ஜம்முன்னு முடிப்பீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை கிடைக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் அப்பா மூலியமாக வேலை கிடைக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் அப்பாவுடைய தொழில் எடுத்து நீங்கள் பண்ணுவீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளிநாடுகளில் பிளேஸ்மெண்ட் அடையும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் நம்பர் ஒன்னாக மாறுவீங்க. சில பேருக்கு கவர்மெண்ட் காலேஜில் வேலை ஸ்கூ வேலை கிடைக்கும், இல்லை காலேஜில் சீட்டு கிடைக்கும், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். காலபுருஷனுக்கு எட்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் புதன் வக்கரம் அடைஞ்சு சுக்கிரனும் இருக்கிறது. சில பேருக்கு இடுப்பு புட்டம் ஆசனவாயு சம்மந்தப்பட்ட பகுதிகளில் பிரச்சனைகள், ரொம்ப முக்கியமான கொரு கொரியர், ரொம்ப முக்கியமான இமெயில், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கைக்கு வராமல் இருக்கும். அப்போ நீங்கள் கரூர் தான் தோன்றி மலை கல்யாண வெங்கட்ரமண சுவாமியுடைய ஃபோட்டோவை டவுன்லோட் பண்ணி வச்சு மனசில் வேண்டுங்க, ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஏன்னா சுயம்புவாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலத்தில் தான் இது ஆக்டிவேட் ஆகும். உங்களுக்கு இந்த மாதம் பட்டைய கலப்பும் துட்டு பயங்கரமாக வரும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கப்படுது. சந்தோஷம்னு சொல்லும்பொழுது கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து சதவீதம் பொருளாதார ஏற்றம், தொண்ணூறு சதவீதம். இந்த மார்கழி மாதம் மோரார்லெஸ் எல்லாருக்குமே நல்லா இருக்கிறது, ஒரு இரண்டு ராசிகளுக்கு தவிர. அதனால் பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கொடுக்காது. பொதுவாகவே இந்த முப்பது நாட்களும் காலை நாலு மணிக்கு எந்திரிக்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். தெய்வ வழிபாடுகளில் சிரேஷ்டமான உன்னதமான வழிபாடுகள், பரம்பரை பரம்பரையாக இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி பண்ணால் மார்கழி மாதத்தில் பண்ணக்கூடிய எந்த விதமான பித்ரு காரியமாக இருந்தாலும் சரி, தெய்வ வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, பயங்கரமான எஃபெக்ட் கொடுக்கும். அதுதான் உண்மை. இன்னொன்று, முக்கோட்டி ஏகாதசிங்கிறது வருது இந்த மாதம், பயங்கர ஸ்பெஷல். நிர்ஜலமாவாக உபவாசம் இருக்கிறது, நிறைய தான தர்மங்கள் பண்ணுறது மிக சிரேஷ்டமான பலன்களை கொடுக்கும். இந்த ஒரு மாதம் அனைவருக்கும் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க, குலதெய்வத்துடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.